ஆ ரெண்டு சுழி இருக்கா?
இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இருக்கு. ஆமா, அதனால வந்து இவ ஏரியாவில் வாங்க மாட்டாங்களாமா, அதனால வாங்க.
ஆ ரெண்டு சுழி இருந்தால் வாங்க மாட்டாங்களா?
இது
இங்கே ஒன்று இருக்கு. ரெண்டு சுழி
எந்த கண்ணு? எந்த கண்ணு? இதா என்ன? இந்த அது பின்னாடி இங்க பார்க்க கூடாது, இந்த பக்கம் பார்க்காத, இங்க பாரு. இங்க கரெக்டா இருக்கான்னு பாரு. இங்க கரெக்டா இருக்குதா? பாத்துட்டியா?
அறுபத்தி ஏழாயிரம்.
கறக்கும் பாரு. காலையில எழுபத்தஞ்சு ரூபா. என்ன கொஞ்சம் போட்டு வச்சுக்கிறா?
கரெக்டா ம்
இல்லைங்க, அப்படி கிடைக்கலைங்க. இல்லையே, அப்படி கிடைக்கலையே. கிடைச்சாலும் கொடுத்துடலாம். வித்தியாசமா இருக்குது.
உனக்கு மாடு வயசு இருந்துச்சுன்னா, வயசு வயசு இருந்துச்சுன்னா வாங்கலாம்.
இது கிடைக்கல. பல்லு முளைப்பு இல்லை. என்ன கேளுடா. இது எப்படி கொண்டு வர? இது எப்படி கொண்டு வர?
ஆமா.
நாலு மீன் கொண்டு வர. எழுபத்தி மூணு ரூபாய்க்கு கொண்டு வர.
ம் ஏண்ணா மேலே வாச்சு அண்ணா, அண்ணா மேலே வாச்சு.
இல்லை, அதுக்கு இல்லை, வித்தியாசமா இருக்கு. அண்ணன் கூப்பிடுறேன். அதே வித்தியாசமா இருக்குது. கண்ணு அடியில பொட்டாட்டு இருக்கு. ஆ, கண்ணு அடியில பொட்டாட்டு இருக்கு மாடு.
காம்பை செக் பண்ணிட்டு.
ம் பாம்பளம் நல்லா, பாம்பளம் நல்லா.
ஜீப்பால் ஜீப்பால் பால் கறக்கிற ஜீப்.
இங்கே இல்லை, இங்கே இல்லை. கொடுனா கொடுக்கலாம்.
இப்போ கொடுக்கலாம்னு அப்படி கிடைக்கலன்னா தினையில வேணும். நைட்டு வரும்போது கண்ணை போட்டு வண்டியில பால் கறவை கறக்கணும் அந்த அளவுக்கு மாடு.
மேனி மேனி வந்து அழுகு மணியா போச்சு. மேனி அழுகு மணியா போச்சு. இல்லை உனக்கு தீவிரமா இதா இருந்துச்சுன்னா இதாகு.
அந்த மேலே இதுக்கு என்ன, இதுக்கு என்ன, அதுக்கு என்ன, அதுக்கு என்ன மாத்தம்?
மேனி வந்து அரு அழுகு மணியா போச்சு. ஒன்று என்ன பண்றது? ஆ ஆ ஏன்?
எழுபத்தி ரெண்டு ரூபா.
ஆமா. ஆ
அதுக்கெல்லாம் கொடுக்க
அறுபது.
அவர் வந்து அறுபது ரூபாய்க்கு கீழே தான் கேட்குறாரு.
கேட்கட்டு, அதனால தப்பு இல்லை.
அவர் அறுபது ரூபாய்க்கு கீழே தான் கேட்குறாரு. நான் உன்னை என்ன பண்ணட்டேன்?
அப்படி கிடை அந்த பணத்துக்கு எங்கிட்ட மாடு இல்லை.
ஆ
அவ எத்தனை வேணாலும் சொல்லிட்டேன், எனக்கு கிடைக்கலையே மாடு.
மேல காலை சொல்றாங்க, நமக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேணாம். நீ சரியா?
அப்படி கிடைக்கல எனக்கு.
மா மாடு வாங்குறவ வந்து அந்த பையன் நேரடியாக தான் நான் பேசுறேன், ஒளிமரவெல்லாம் கிடையாது.
அதான்
ஆ ஏன்னா அறுபத்தி மூணு ரூபாய்க்கு தரேன்.
இல்லை, வேண்டாம் வேண்டாம்.
ஆகாதா?
அறுபத்தேழாயிரத்துக்கு மாடு கேட்குறேன்.
அறுபத்தேழாயிரம் ரூபாய்னா நாலாயிரம் ரூபாய் செலவு வந்து அவங்க போய் ஆகும்போது நான் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் விடுனாங்கம்மா.
மாட்டு நல்ல மாடு
கவிதா கொண்டானா வாணா
இல்லை, அது கொண்டு அது கொண்டு நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு தான் அந்த பழம் நார்மலாக கொண்டு போங்க. அறுபத்தேழாயிரத்துக்கு மாடு கேட்குறேன். முன்னாடி நீங்களே கொஞ்ச நேரம் பிடிச்சிருங்க, எத்தனை கேட்குறாங்க பாரு.
ஏன்னா இல்லையா? அறுபத்தி ரெண்டுக்கு அவங்க கேட்குறாங்க, அறுபத்தி மூணுக்கு சொல்லிட்டேன், கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ஆ ஆ
அறுபத்தி ஏழுக்கு கேட்குதான்.
அறுபத்தி ஏழு.
ஏ என்ன வாங்கிட்டியா?
எழுபத்தி ரெண்டு ரூபா மாடு நைட்டு கண்ணு போட்டதா போச்சு,
மேனி மட்டும் அதுல மேனி மேனி மட்டும்.
போச்சு. எப்படி கறக்கு மாடு?
ரெண்டாவது வந்து பல்லு சேர்ந்துருச்சல்ல, பல்லு என்ன நாலு பல்லு ஆறு பல்லு விடு.
நல்லா கறக்கு. பல்லு முளைஞ்ச முளைஞ்சு பல்லு சேர பின்ன போட்டதா கறக்கு. எத்தனை அதுக்கு வேணும், அதுக்கு வேணும்.
உனக்கு தெரிஞ்ச அதாவது வந்து உங்களை நான் கெடுக்க மாட்டேன்.
எனக்கு ஆயிரம் கிடைச்சா கொடுத்து போட்டு போயிடுவேன். அப்படி கிடைக்கல.
உங்களுக்கு கெடுக்க உங்களுக்கு கெடு உங்களை கெடுக்க மாட்டேன், உங்களை கெடுக்க மாட்டேன்.
இல்லை, வித்தியாசமா இருக்குது, வித்தியாசமா இருக்குது.
நான் சொல்றதை கேளு.
எடுக்கிறேன்னு சொல்ல, வித்தியாசமா இருக்கு. வேண்டாம், இல்லை வேண்டாம்.
அவங்களும் போகணும். மூவாயிரம் ரூபாய் செலவு கிழக்க போகணும்.
அது சரி இருக்குது இல்லைன்னு சொல்லி நாங்களும் செலவு பண்ணி தானே கொண்டாந்துருக்குறோம்.
வியாபாரம் கொடுங்க கொடுங்க கொடுங்க.
இது வித்தியாசமா இருக்குது. இல்லை, அதுக்கு வேணாம்.
நீ கேட்ட நாலு ரூபாய்க்கு அறுபத்தி நாலு ரூபாய்க்கு கேட்டாப்ல.
நாலு ரூபாய்க்கு நீ எத்தனைக்கு வேணாலும் கேளு, அதனால தப்பு இல்லை.
அறுபத்தி நாலு ரூபாய்க்கு கேட்டேன்.
ஏன்னா மாடு கேள்வி இல்லை, அதுக்கு அதுக்கு மாட்டுக்கு பணத்துக்கு உண்டா இருக்குது அதுக்கு. என்ன ஆ அது மாடு அந்த கேள்வி இருக்குது, கேள்வி இருக்குது.
யோ நான் சொல்றது கேளு, சொல்றது கேளு.
சொல்லு
கொடு கொடுங்க. வாங்க வாங்க. ஒன்றும் வேண்டாம். அறுபத்தையாயிரம் அறுபத் யோ ஆனா என்ன நானே இந்த மாடு பண்றேன்.
அம்மா, அறுபத்தையாயிரம் வேண்டாம், அதுக்கு வேண்டாம், அதுக்கு வேண்டாம். ஏழாயிரத்து மாடு கேட்கறாங்க, ஏழாயிரத்து மாடு கேட்கறாங்க. தெரிஞ்ச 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 முகம் கிடைச்சா நான் சொல்றேன், மறுபடியும் வேற சொல்றேன்.
போட்டு அங்க கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன்.
இந்த போ போப்பா போ, அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
என்னங்க சும்மா வைனா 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 அண்ணா அண்ணா வைனா அண்ணா வைனா.
கம்முனு வேண்டாம் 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 வேண்டாம். அதுக்கு வேண்டாம், அதுக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அது கொடுக்குற வந்து இவ்வளவு தூரம் சொல்ல மாட்டேன் நான்.
ஏவா பெருசா விடு, விடு.
என்ன சொல்லு, நானே கொண்டு தரேன் சொல்லு, நானே கொண்டு தரேன் சொல்லு. அப்படி கிடைக்கல, நான் கிடைச்சிருந்தா எண்பதாயிரம் விலை சொல்றாங்க, எங்க போய் கிடைக்குது அப்படி?
மூவாயிரம். அப்படி
அப்படி கிடைச்சிருந்தா கொடுத்துருவேன். நான். நம்மளும் தாறுமாறு சொல்லி எடுக்க மாட்டேன். என்ன
என்னண்ணா
இல்ல, இல்ல, அதுதான் தெரிஞ்சது, அது தெரிஞ்சது.
நான் சும்மா நான் சொல்றது மூவாயிரம் ரூபாய் செலவு.
அது அதுக்கு வேண்டாம், அதுக்கு வேண்டாம். செலவு இருந்தா இருக்கு பாக்குறாங்க, கேட்கறாங்க, சொன்னாங்க.
சரி எச்சா நான் சொல்றது
நான் அப்படியெல்லாம் கேட்க எழுபதாயிரம் கொடுக்கணும்னு கட்டிக்கோங்க.
இங்க இங்க பொடியே பொடி இங்க பிடி.
எத்தனை சொல்லு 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 சொல்லு, நான் கொண்டு தரேன் சொல்லு, கொண்டு தரேன் சொல்லு, சொல்லு சொல்லு, கொண்டு
போடு போடு போடு, சந்தோஷமா போடு. அறுபத்தாறு பத்து பைசா கொடுக்காது, பத்து பைசா கிடைக்காது.
மறுபடியும் பாரு, அதானே சொல்றேன்.
நான் நீ நான் இங்க வர இங்க நான் சொல்றது கேளு, நான் சொல்றது கேளு.
என்னய்யா மாடு செட்டு அப்படி செட்டு வாங்கணும்.
நீங்க பொழைக்கணும், நான் சொல்றது கேளு.
எல்லாரும் நல்லா இருக்கணும், அப்படித்தான் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நீங்களும் கிடக்கூடாது, அவங்களும் கிடக்கூடாது. அதனால நான் பேசுறேன். ஏனுங்க
கண்ணுக்குடி பாக்கட்டு விடு, கண்ணுக்குடி பாக்கட்டு விடு, மாடு கண்ணுக்குடி கண்ணுக்குடி பாக்கட்டு, கண்ணுக்குட்டி பாக்கட்டு.
அந்த பக்கம் அந்த பக்கம்
தீபாவளி நைட் பதினோரு மணிக்கு இதுலதான் கறக்கணும். நீ பாரு, நாலு காவல் பால் வருதுன்னு பாத்துக்கோ. பணம் போட்டு வாங்குறோம். ஏப்பா அதெல்லாம் தப்பு வரக்கூடாது. பணம் இவ்வளவு கேட்கலாம், தப்பு வரக்கூடாது.
ஆ
பால் வருதுன்னு பாத்துக்கு பாவம். ஆ
பாருங்க. இந்த
பால் பிடிச்சி கறந்து
பார்த்துக்கண்ணா.
மாதிரி இவ்வளவு பாரு.
ஆ பார்த்துட்டியா? பார்த்துட்டியா?
இந்த கும்பல்தாரமா கொண்டு கட்டிக்க, கட்டிட்டு பணத்தை பணத்தை மகராஜத்துல கொண்டு நல்லா கறந்து நல்ல முதல்ல ஆகணும் போ.
செல்வராஜனா எவ்வளோக்கு
ஆ
கண்ணு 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 புறவு போட்டு புடி.
முடிச்சிருக்கு?
எழுபத்தஞ்சு ரூபா சொன்னார்.
ஆ
அறுபத்தாறாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
அறுபத்தி ஆறாயிரம். எத்தனை?
ஆறாயிரம் அறுபத்தாறாயிரம்.
ஆறாயிரம்.
மாடு ரெண்டாம் அன்னைக்கு கண்ணு கடையிக்கணும்.
ஆ சரி சரி. ரெண்டாவது ஈத்து கண்ணு கிடாரி கன்று.
ஆ
சரிங்கண்ணா.
மாட்டுக்கு குளிக்கிறது
தொட்டி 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 காட்டலையா?
இது வாய்க்கா புரியல. தண்ணி கட்டலையாங்க.
ஆ,
சாப்பாடு அளவா குடிச்சிருந்தா நைட்ல அவசரத்துல இருக்கிறது நாலு எதிரி வந்தோம் மாத்தி ஃபுல்லா குடிக்கி. நாங்க பீடு பீடு புண்ணாக்கு அதெல்லாம் மாட்டோம். பட்டிக்கொட்டை புண்ணாக்கு நாங்க அந்த ஏரியா பக்கம்
பத்தி கோட்டை புண்ணாக்கத்தெல்லாம் இந்த ஈரோடு காசு போகுது.
ம்
திரு பல்லடம். எது வச்சாலும் சாப்பிடுது, எது வச்சாலும் சாப்பிடுது. எதுவுமே நாங்க நல்லா சாப்பிடுவோம்.
ஏய்.
ஓ
சென்னையில் இப்படி இருக்குது.
ரெண்டாம் இது கிடையாது தானே, அதனால காம்பு வந்து கல்லாட்டம் இன்னும் மடி உடையல.
நல்லா அருமையான மாட்டு. ம்
என்ன அதில் வரல?
ஆமா.
ஆ
நாலு காமில் வருதாப்பா?
ಓ ಅಲ್ಲೇ ಮೇಲ್ ನೋಡು ಗದ್ದೆ
ஆ இந்த
நாலு காம்பில் வருது வருது.
ಇವ್ರದ್ದು ಮನೆ
ஆ
பார்த்துக்க.
ಕೊಟ್ಟಿಗೆ ಅದಲ್ಲ.
ம்
ಹಾ, ಗುಡಿಗಿಂದ ದೊಡ್ಡ ಆ ಕೊಟ್ಟಿಗೆ ಮೇಲೆ ಇರೋದು ದೊಡ್ಡ ಗದ್ದೆ.
மடி இன்னும் உடையல.
மடி உடையல.
ம் ஆமாம் ஆமாம்.
மடி உடஞ்சாதான் பால் தேரும். ஒரு பத்து நாள் ஆகணும். எந்த மாடுமே
வந்து கல்லாட்டுறது
ನಾನ್ ಮತ್ತೆ ನಮ್ಮ ಅಮ್ಮನಿಗೆ ಹೇಳಿದ್ದೀನಿ ಬರ್ತಾರೆ.
மாடு வந்து பத்து நாள் ஆகணும். ஒரு வீ ஒரு வாரம் ஆச்சுனாலும் ஏழு ஏழு எட்டு நாள் ஆகும்போது கொஞ்சம் மாறு.
ಬರ್ತಾರೆ ಹೇಳಿದ್ದೀನಿ.
இவன நமக்கு இங்க வா.
நம்மளுக்கு அடிக்க முடியாதுண்ணா. நம்ம கை நம்ம கை வராது, நம்மளுக்கு கை வராது.
குமார் இங்க வா. ஒரு நிமிஷம் வாங்க வாங்க.
கறவை கறவை மட்டும் கண்ணு மாடு கொண்டு வந்து
ஆ பழக்கம் இருக்கணும்.
பார்த்தீங்களா?
ஆ
போட்டு மாட்டுற அப்படியே சாப்பிட்றேன்.
ஆ
ಏಯ್
தானே
சீமான்
ಏಯ್
ரெண்டு இது ஒண்ணாவது அங்க வீடு அங்க போய் கறக்க சொல்லு.
எங்க?
ஊரை இங்க இறக்க சொல்லு.
ஆமாம்,
ஏன்னா மாடு அடிச்சு வந்திருக்கு, கால் சீட்
ಏಯ್
காய்ச்சல் வந்து.
கால் சீட் டவுன் ஆயிருக்கு.
ஆ ம்
சீப் பால் மட்டும் சும்மா அளவா அடிச்சு விட்டுரு.
இல்லை, இந்த ஒரு ரவுண்டாக கறங்க.
ಏಯ್
அங்கெல்லாம் போய் இங்கன்னு கடைக்கு போற தடத்துக்கிட்ட பணமாங்குது. போதும், ரொம்ப கறக்காத. கறக்கு ரொம்ப கறக்கு. வீட்டுல போய் ஏன்னா வண்டியை அங்கிருந்து அடிச்சு வந்துருக்கு, வண்டி அடிச்சு போறது மாடு.
இன்னும் கற, இன்னும் கற.
போதும்.
வர்றா.
ஓ, நான் ராசி வரும்னு சொன்னேன். இரு, நான் என்னன்றேன், ராசி வரும்னு. எங்க எலெக்ஷன்ல நின்னு தோத்துட்டா? எலெக்ஷன் நின்னா தோத்துட்டா? எலெக்ஷன் நின்னு தோத்துட்டா? பொம்னாடி பார்த்து மாடு கொடுக்காத, மாடு கொடுக்காத கேட்டா பொம்னாடி பார்த்து மாடு கொடுத்தா உன்னை அவன் பொம்னாடி பார்த்து மாடு கொடுக்க சொல்லிட்டேன். என்ன சொல்லிட்டு வண்டி தாரஸ்தானே வரது லேட் ஆகும், வண்டி வரதுக்கு லேட் ஆகும் சொல்லிக்கிறேன், அவ்வளவுதான். இஞ்சி போச்சு, பதினாறு மாடு ஆகி போச்சு. இங்க வா, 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 இரு. இரு, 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 வரேன்.
ஆ அதே தான் அதே தான்.
இது சீப்பம்பால்.
சரிண்ணா.
இப்போ நைட் போட்ட கன்று.
நைட்டு போட்ட கண்ணு.
ஆமாம், அதனால இன்னும் மடி உடையல.
ஆ மடி உடையல.
இப்போ இன்னும் இன்னும் எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு அஞ்சு லிட்டர் வரும். இப்போ இதில் எடுக்கிறது அஞ்சு லிட்டர் வரும்.
இன்னும் ஒரு அஞ்சு லிட்ரு. அது கறந்தே காமிச்சிட்டிங்க, பரவாயில்ல.
கறந்தே காமிச்சார்.
அந்த பார்ட்டி கறந்தே காமிச்சிட்டிங்க. ரொம்ப
மாடு ஒன்று. இது எத்தனைக்கு வாங்கினா?
அறுபத்தஞ்சு.
அறுபத்தி அஞ்சு.
அறுபத்தி ஐயாயிரம். ஆ இது ஐம்பத்தி மூணாயிரம்.
ஐம்பத்தி மூணு. அது
ஆ நாற்பத்தி ஐயாயிரம்.
நாற்பத்தஞ்சு.
இது வந்து அறுபத்தி ஏழு இப்போ வாங்கினது.
அறுபத்தி ஆறாயிரம்.
அறுபத்தி ஆறு.
ஆறு ஆறு ஐயோ அறுபத்தி ஆறு. நாலு மாடு வாங்கியாச்சு.
ஆ, நாலு மாடு.